இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் நம்ம இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பேஸிவ் வாய்ஸ் பார்க்க போகிறோம் சில எபிசோடு பார்த்தோன்னா இதை நோட் பண்ணிக்க வேண்டியிருக்கும் நீங்கள் சிறு வந்து நீங்கள் ஓரலாக கேட்க வேண்டியிருக்கும் இந்த எபிசோடெலாம் நீங்கள் வரப்போகிற எபிசோட் நிறையா எழுத வேண்டியிருக்கும் கைண்ட்லி கியர் அப் கைண்ட்லி பெப் யுவர் செல்ஃப் கைண்ட்லி மோட்டிவேட் யோர் செல்ஃப் டு ரைட் மோர் ஆஸ்க் அ குட் காட் டு கிவ் தட் எனர்ஜி டு right and then to learn from that இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் இந்த வி ஒன் வி டூ வி த்ரீ வி ஃபோர் வி ஃபைவ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆக்ட்வைஸ் பேஸ்ட்வைஸ் பார்க்க நோட் பண்ணிக்கலாம் இப்போ இந்த லெஃப்ட் ஹேண்டை நோட்டில் எப்படி வச்சுட்டு ரைட் ஹேண்டால் நம்ம வரையணும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அதாவது எயிட் சப்ஜெக்ட் இருக்குது அது இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸில் இருக்கு ஐ யூயூ வி தே ஹீ ஷி இட் சரிங்களா இப்போ அதை பேஸ் பண்ணி இங்கே சின்ன மாடிஃபிகேஷன் பண்ண போகிறோம் பாருங்க இது வந்து வி ஒன் வி டூ வி த்ரீ வி ஃபோர் வி ஃபைவ் இங்கே ஐ இருக்குது யூ யூ இருக்குது வி இருக்குது தே இருக்குது கட்ட வரல ஹி ஷீ இட்ருக்கு இந்த வி ஒன்னும் வி ஃபைவ் ப்ரெசன்டென்ஸ் ஸோ மைண்டில் என்ன நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம்னா இந்த நாலு வரலுக்கும் வி ஒன் வரும் ப்ரெசன்டென்ஸ் வரும் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டூ எடுத்துக்கலாம் டூ நா செய் இந்த நான் செய்ட்வர்த் எல்லா ரூட் வேப்லேயும் டூ இருக்குன்னு மைண்டில் நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கணும் அதாவது இந்த வி ஷேப்பில் இருக்குது அந்த விஎஸ் சாய்க்கிறோம் ஒன்று வந்து பி வேப் இன்னொன்று ரூட் வேப் இந்த இப்படி விரல் திருப்பின்னா பாருங்கள் உள் பக்கம் மூணு மூணு ஆறு கோடு இருக்குது மொத்தம் ஆறு தான் பி வேப் ரூட் வேப் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் இருக்குது அந்த ரூட் வேப் தான் இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் வரும் சரிங்களா இப்போ ரூட் வேப்பில் தான் நம்ம அந்த டென்சஸ் பார்த்துருக்கோம் இப்போ ஆக்டிவாக ஸ்பெசிஃபைஸ் பார்க்க போகிறோம் எல்லா ரூட் ஓப்லேயும் டூ இருக்குன்னு நம்ம நோட் பண்ணிக்கணும் இப்போ வி ஒன் அண்ட் வி ஃபைவ் வந்து ப்ரெசன்டென்ஸ் டென்ஸ்னா காலம் ப்ரெசன்ட்னா நிகழ் ப்ரெசன்டென்ஸ்னா நிகழ்காலம் சரிங்களா வி டூ வந்து

அது எல்லா அதாவது இட் கம்ஸ் இன் இங்கே கூட எழுதுகிறோம் பாருங்க இந்த டெபினிஷன் கூட நம்ம எழுதிக்கலாம் வி த்ரீ கம்ஸ் இன் ஆல் த திவ் வாய்ஸஸ் அண்ட் பர்ஃபெக்டன்ஸ் வீவன் தனியாக அர்த்தம் தரும் வீட்டும் தனியாக அர்த்தம் தரும் I ரைட்னா நான் எழுதிகிறேன் ஐ ரோட்னா நான் எழுதினேன் இந்த V3 வந்து ஐ ரிட்டன் வராது அதனால தான் வீத்ரிக்கு என்ன டெஃபினேஷன் தரோன்னா இந்த வீத்ரி வந்து நம்ம இந்த ஃபேன்ஸ் எல்லா வீடுங்களையும் நம்ம வீட்டில் சீலிங் ஃபேன் இருக்கும் அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ பிளேட்ஸ் இருக்கும் ஒன் டூ த்ரீ த்ரீ பிளேட்ஸ் இந்த ராட் இல்லைன்னா இந்த வி த்ரீக்கு அர்த்தம் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும் அதாவது வி த்ரீ வந்து இந்த ராடு மாதிரி இன்னொரு துணை வினையோடு தான் வரும் ஸோ வி த்ரீ பாஸ்ட் பாய்ச்சப்பதால் அது ஒரு கடந்த கால வினை சொல் அல்ல அது எல்லாம் பேசுவாய்ஸ் மற்றும் பெர்ஃபெக்ட் டென்ஸ்களில் வரும் அப்படின்னு டெஃபினேஷன் எழுதிக்குங்க தயவு பண்ணி வி வில் எகெயின் ரிப்பீட்டிட் வி த்ரீ பாஸ் பார்ட்டிசிபில் என்பது பேரில் பாஸ்ட் இருப்பதால் அது ஒரு கடந்த கால வினைச்சொல் அல்ல அது எல்லா பேசுவாய்ஸ் மற்றும் பர்ஃபெக்ட் டென்ஸ்களில் வரும் இந்த ஃபிங்கரிங்கில் நம்ம இந்த இந்த ஃபிங்கரில் நம்ம வி த்ரீ வச்சுக்கணும் ஸோ ஃபிங்கரிங் வில் பி லிங்கரிங் இந்த ஃபிங்கரிங்கில் செட் பண்ணிட்டோம்னா லைஃப் லாங் நம்ம மறக்க மாட்டோம் இங்கிலீஷில் வந்து வி த்ரீ கம்ஸ் இன் ஆல் voices அண்ட் perfect ஆன்சர்ஸ் சரிங்களா இன்னொன்று கூட அதுக்கு எழுதிக்கலாம் நம்ம டெஃபினேஷன் அது தனியாக வராது இட் doesn't கம் அலோன் எக்ஸாம்பிள் வந்து ஐ write ஓகே இது வந்து வி ஒன் இது வந்து V1 okay வந்துருச்சு I wrote அர்த்தம் தருது இது வந்து V2, I write, I wrote, அர்த்தம் தருது I written வராது இங்கே என்ன இல்லை நமக்கு இந்த fan rod மாதிரி துணைவினை இல்லை அதே மாதிரி ஐ am ரிட்டனும் வராது ஐ am ரிட்டனும் வராது இன்ட்டு போட்டுங்க ஏன் வராதுன்னா இதுக்கு உயிர் இல்லை சாக் பேசாது இப்போ சாக் பேசுகிற மாதிரி எடுத்துக்கிட்டால் நான் சொல்லலாம் என்ன எழுதுறாங்கன்னு சாக் சொல்லும் சரிங்களா அதனால் வராது சென்டென்ஸ் வைஸ் கரெக்டு பட் அர்த்தம் தராது யூசேஜில் வராது நான் எழுதிட்டேன் ஐ ஹாவ் ரிட்டன் ஐ ஹாவ் ரிட்டன் ஐ ஹேவ் ரிட்டன்னா இது ப்ரெசென்ட் பெர்ஃபெக்ட் ஆக்டிவ் வாய்ஸ் அதே மாதிரி ஐ ஹேவ் பீன் ரிட்டர்னும் வராது இதையும் நீங்கள் எழுதிட்டு நின்று போட்டுங்க ஐ ஹேவ் பீன் ரிட்டன் வராது சரிங்களா அடுத்தது பார்த்தோன்னா இட் ஹேஸ் பீன் ரிட்டர்ன் வரும் இதை எழுதியாச்சு இதுக்கு என்ன அர்த்தங்க இதை எழுதியாச்சு இப்போ நான் இதை எழுதியிருக்கேன் என்ன சொல்லுவேன் இதுக்கு இங்கிலீஷில் நான் இதை எழுதியாச்சுங்க நீங்க எழுதிட்டீங்களா ஹாவ் யூ ரிட்டன் சரிங்களா இட் ஹாஸ் பீன் ரிட்டர்ன்னா இதை எழுதியாச்சு